ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கோவிலை பற்றின வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Maharashtra மாநிலம் ஷீரடி, கிட்டத்தட்ட ஷீரடி சாய்பாபா கோவிலிருந்து ஒரு 70லேருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புகழ்பெற்ற சனீஸ்வரனோட கோவில் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்ன, அங்கே என்ன அப்படி முக்கியத்துவம் இந்த கோவிலுக்கு அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நாங்கள் இப்போ சமீபத்தில் நாங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் ஷீரடி சாய்பாபா தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சனீஸ்வரன் கோவிலுக்கு போனோம். இந்த கோவிலோட சிறப்பம்சமே என்ன அப்படின்னா வந்து இங்கே இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு உருவம் எதுவும் கிடையாது, சுயம்பு தான். சாதாரணமான நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் வந்து அந்த சுவாமியோட திருவுருவம் இருக்கும். ஏன் அப்படின்னா சாதாரண ஒரு கல் வடிவில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து சுயம்பு, அதாவது வந்து ஆற்றுலேயே வந்து அவர் மிதந்து வந்ததாகவும் அதுக்கு வந்து ஒரு வரலாறு சொல்கிறாங்க. இன்னொரு சிறப்பு இந்த கோவிலில் என்ன அப்படி, இந்த ஊரில் என்ன அப்படின்னா, இந்த ஊர் பேர் வந்து முதல் சொல்லிடுறாங்க. இந்த ஊர் பேர் வந்து சனி சிங்னாப்பூர். அதாவது வந்து ஷீரடி சாய்பாபா கோவிலேருந்து கிட்டத்தட்ட 70லேருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பெரும்பாலும் இந்த கோயிலோட முக்கியத்துவம் தெரிஞ்ச எல்லாருமே வந்து ஷீரடி வரவங்க இங்கே கண்டிப்பாக வந்து பார்க்காம யாரும் போகிறது கிடையாது Maharashtra மாநிலத்தில். அதாவது வந்து சனீஸ்வரன் நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா திருநள்ளாறு சனி பகவானுக்கு எவ்வளோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவம் வந்து இந்த வட இந்திய மக்கள் வந்து இங்கே இருக்கிற இந்த சனி சிங்னாப்பூர் சனீஸ்வர பகவானுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படிதான் வந்து சனீஸ்வரனோட திருவுருவ சிலை. சாதாரண ஒரு கருங்கல் தான் இது. கருங்கல் வந்து கடவுளாக கும்பிடுறோமா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதிக சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாகவும் சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா இந்த கோவில் சனீஸ்வரன் வந்து சூரியனோட புத்திரன், அதாவது சூரியனோட மகன் தான் சனி பகவான். அதாவது சூரியனோட கதிர்வீச்சுகள் தன்மேல் வந்து முழுக்க அந்த ஒளி கிரணங்கள் எப்பவுமே தன்மேலே படணும் அப்படிங்கிறதுனால இந்த கோயிலுக்கு வந்து எத்தனை தடவையும் மேற்கூரைகள் கோயில் வந்து கருவறையெல்லாம் கட்டினாலும் அது வந்து நிலைத்து நிற்காம இடிஞ்சு இடிஞ்சு போயிடுமா. அதுலேருந்து இந்த கோவில் வந்து வெட்ட வெளியில தான் இருக்குது. அதை விட இது முக்கியமான கோயில் வந்து என்ன அப்படின்னா இங்கே இந்த கோயில் இது வந்து ஒரு சின்ன கிராமமாக இருந்தது. இப்போ வந்து சமீப காலமாக வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சுங்க. இந்த கோயில் தோன்றின காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு எந்த, அதாவது இந்த கிராமத்தில் இருக்கிற எந்த வீடுகளுக்கோ கடைகளுக்கோ வந்து ஜன்னல்களோ கதவுகளோ கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து இங்கே சனீஸ்வரன் வந்து இங்கே வந்து காவல் தெய்வமாகவும் பாதுகாப்பு தெய்வமாகவும் இருக்கிறதால இங்கே வந்து அவரோட அனுமதியின்றி இங்கேருந்து எந்த பொருட்களும் யாராலையும் திருடி எடுத்துகிட்டு போக முடியாது அப்படிங்கிறது நம்பிக்கை. அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையால் அங்கே வந்து இருக்கிற எந்த வீடுகளுக்கும் கடைகளுக்கும் வந்து கதவு ஜன்னல்கள் இருந்ததில்லை. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் போகும்போது அந்த மாதிரி நாங்களும் பார்த்தோம், 10-15 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து எல்லாமே இருக்குது. அது வந்து எப்படி அப்படின்னா வந்து அவர் மேலே வச்சுருந்த அதீத நம்பிக்கையால் அந்த பழைய காலத்தில், நான் சொல்கிறது இந்த கோயில் தோன்ற காலத்துலலாம் வந்து யாரும் கதவு ஜன்னல்லாம் இருக்காது, கடைகள்லாம் கூட திறந்த வெளியிலேயே இருக்குமா. அதாவது முன்னாடி காலத்தில் வந்து ஒரு திருடன் இந்த ஊருக்கு வந்ததாகவும் அங்கே வந்து களவாடிட்டு போனதாகவும், அவர் போகும்போது அந்த ஊர் எல்லையை தாண்ட முடியாத சனி பகவான் வந்து தடுத்து அந்த விடியும் வரை மக்கள் பார்க்கணும் வரை அந்த திருடன் அந்த ஊர் எல்லையை தாண்ட முடியாமல் தவிக்க விட்டதாகவும், அதனால் வந்து இங்கே அந்த ஊருக்கு வந்து காவல் தெய்வமாக சனீஸ்வரன் இருக்கார். அவர் அறியாமல் வந்து யாருமே வந்து இங்கே களவாட முடியாதுன்னு கதவு ஜன்னல்கள் எதுவுமே இருந்ததில்லை. அப்படி ஆற்றுல இந்த வந்து கல் சிலை மிதந்து வந்ததாகவும் இது வந்து சனீஸ்வரனாக பாவிச்சு ரொம்ப சிறப்பாக இங்கே இதுக்கு பூஜை, இந்த சுவாமிக்கு பூஜைகள் பண்ணுறாங்கங்க. இதில் வந்து பெண்கள் வந்து கிட்ட போக அனுமதி கிடையாது. ஆண்கள் மட்டும்தான் வந்து சனி பகவானுக்கு உகந்த நல்லெண்ணெயால் அபிஷேகம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எருக்க மாலை சாத்துறாங்க. அவருக்கு உகந்த கலரில் பூக்கள் அணிவிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க கைகளாலேயே செய்யலாம். பெண்கள் வந்து கீழேருந்து தரிசனம் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக எல்லாரும் ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி பார்க்குற மாதிரி இப்போ பண்ணியிருக்காங்கங்க. ரொம்ப அழகாக சுற்றி பார்க் மாதிரி அந்த கோபுர அமைப்புகள் எல்லாம். நாங்கள் வந்து 15 வருஷம் கழித்து இப்போ தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப எளிமையாக இருந்தது. இப்போ வந்து பெரிய அளவில் ஷிரடி வரவங்க கண்டிப்பாக வந்து சனி சிங்னாப்பூர் பார்க்காம போகிறது இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இந்த கோயிலோட அமைப்பு எல்லாமே பண்ணியிருக்காங்க. சீரடி போகிற வாய்ப்பு இருக்குது. ஷீரடி போகிறீங்க அப்படின்னா அவசியம் இந்த சனி சிங்னாப்பூர் சனீஸ்வரனையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் இந்த கோவிலோடது. நம்ம ஊர் திருநள்ளாறுக்கு போகிறவங்க கண்டிப்பாக ஷீரடி போனீங்கன்னா சனி சிங்னாப்பூர் போயிட்டு வாங்க. இன்றைக்கி இந்த கோயிலோட தல வரலாறு நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much.